கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடகராசி நேயர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் எழுதிய தலைவிதியாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும், யாராலும் தடுக்க முடியாது, யாராலும் மாற்ற முடியாது என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியன் நவ கிரகங்களிலே முதன்மையானவராக பார்க்கப்படுகிறார். முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் எழுதிய தலைவிதி கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்று வலம் வந்த சூழலில் தற்போது உச்ச நிவர்த்தி பெறக்கூடிய சூரியன் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. முதலும் முடிவுமாகவும் உஷ்ண கிரகமாகவும் ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற கிரகமாகவும் திகழக்கூடிய சூரியன் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்திற்குள் வருவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க நன்மையையும் முன்னேற்றத்தையும் பல மடங்கு அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய இனிமையான சந்தர்ப்பமாக பார்க்கப்படுகிறது. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாகவே தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாக பெற்றுத்தரப்போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றத்திற்கான அற்புதமான வாய்ப்புகள் கடகராசிக்காரர்களை தேடி உறுதியாகவே வருகிறது என்பதை நிச்சயமாக முதலும் முடிவுமான சூரியன் எழுதிய தலைவிதியாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். ஏனென்றால் சூரியனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களில் முதன்மையானவராக இருப்பதோடு மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. சூரியன் இல்லை என்றால் மற்ற கிரகங்களின் இயற்கை இல்லை, இயற்கையான பலங்கள் இல்லை, ஆற்றல் இல்லை என்று உறுதியாக சொல்லிவிட முடியும். அந்த வகையில் முதன்மையாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் வலுவாக இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் அமர்வது உறுதியாகவே பல்வேறு வகையான யோக வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இனிமையான சந்தர்ப்பமாகவும் அமைய போகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் நவ கிரகங்களிலே உஷ்ண கிரகம் என்று அழைக்கப்படுகிறாருங்க.
அவர் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் உஷ்ண ரீதியான பல்வேறு வகையான உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உறுதியாக கட்டுக்குள் வரும். தொழில் வளம் சிறக்கக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தில் அமர்வதால் குடும்ப வருமானத்தை உயர்த்தக்கூடிய வகையில் மிக அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சற்று சாதகமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமைவதற்கான முதன்மையான யோகம் உறுதியாகவே கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன். தொட்ட காரியம் அனைத்திலும் எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி எளிய முறையில் நன்மை நிறைந்தவையாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பல மடங்கு உருவாக்கி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் அமரும் போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். ஏனென்றால் 3, 6, 10 மற்றும் 11 ஆகிய 4 இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக நிச்சயமாக சூரியன் பார்க்கப்படுகிறாருங்க. அந்த வகையில் கடகராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடம் என்றாலும் 11ஆம் இடம் என்றாலும் மிகப்பெரிய அளவிலான வரப்பிரசாதம் நிறைந்த இடமாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே பெரும்பாலான பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு அதிரடியாகவும் தடாலடியாகவும் முடிவுகளை எடுத்தாலும் கூட அவற்றை திறமையான முறையில் செயல்படுத்தி தங்களுடைய தனலாபத்தையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாகவே உருவாக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என அனைத்துமே விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தை உறுதியாகவே தவற விடாமல் கடகராசிக்காரர்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்படி பயன்படுத்தி கொள்ளும் போது மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது சூரியன் லாபஸ்தானத்தில் அமர்ந்து தனது சப்தம பார்வையை 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் மீது பதிக்கிறாருங்க. 5ஆம் இடத்தின் மீது சூரியனின் பார்வை படக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே மிக பெரிய அளவிலான வரப்பிரசாதம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுவதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் நீங்கும். குடும்பத்தில் பல்வேறு வகையில உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபம் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகுங்க. தந்தை வழி உறவு முறைகளில் அதீதமான மன கசப்புகளை சந்தித்து வந்த கடகராசிக்காரர்களுக்கு முற்றிலுமாக அவை விலகி நல்ல ஒற்றுமையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்திற்குள் அமர்ந்திருப்பதால் வீண் விரயங்கள் கட்டுக்குள் வருவதோடு வருமானத்தை இரட்டிப்பாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பை உறுதியாக சூரியன் உருவாக்கி கொடுக்கிறார். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்வு காண்பதோடு உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல நெருக்கடிகள் சிக்கல்களை சாதுரியமாக கையாள முடியும். நீங்கள் விரும்பி எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு சார்ந்த முயற்சிகளில் முதலும் முடிவுமான சூரியன் எழுதிய தலைவிதியாக நிச்சயமாக அவை உங்களை தேடி வருங்க. தொழில்துறை வியாபாரத்துறையில் உறுதியாகவே நிதி சார்ந்த நெருக்கடிகள் விலகும். இந்த தருணத்தில் எதிர்பாராத திடீர் நன்மைகள் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக பெரிய அளவிலான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பல்வேறு வகையில சிக்கல் சிரமமின்றி உங்களை தேடி வருகிறது. கலைத்துறைக்கு அதிகாரம் கொண்ட புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரகநிலைகளில் சூரியன் லாபஸ்தானத்தில் அதீத பலத்துடன் வலம் வருவதால் கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைய போகிறது. அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியிலும் விற்கக்கூடிய முயற்சியிலும் ஈடுபடக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு எளிதில் காரிய வெற்றி உங்களை தேடி வரப்போகிறது. மிக பெரிய அளவில் சிக்கல் என்று இருந்த பல பணிகளில் சிக்கலை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடல் நலம் புத்துணர்ச்சி பெறுவதோடு மனநலமும் புத்துயிர் பெறும். எனவே பல்வேறு வகையான பணிகளை திறன்படவும் துடிப்புடனும் செய்து முடித்து மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்வில் உருவாக்கி கொள்ள முடியும்.